வைக்கிறது கிடையாது. இந்த மொய் எதுக்கு வந்துச்சு முதல்ல? எதற்கு நம்முடைய தமிழ் சமூகம் இந்த மொய்ங்கிற ஒன்றை ஏற்படுத்தியது தெரியுமா? ஆ, அதுதான். அதாவது நாம குடும்பங்களில் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த பிள்ளைக்கு போட்டு கட்டி கொடுக்கவே கஷ்டமா இருக்கும். ஒரு திருமணத்தை நடக்கிறதுக்கான செலவு இருக்காது. அப்போ இந்த தமிழ் சமூகம் யோசிக்குது, நம்ம கூட இருக்கிறானே இவனுக்கு முடியலையே, அப்ப இவனுக்கு உதவி செய்யும். அப்ப நேரா செய்ய முடியாது. எப்பா இந்த உன் பிள்ளை கல்யாணத்துக்கு நான் இதை தாரம் வச்சுக்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாம தன்மான தமிழர்கள், நாம தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். அப்போ யோசிக்கிறப்ப நாம இப்படி கொடுத்தா அது தர்மம் மாதிரி ஆகிப்போம், அப்படி வேண்டாம். மாறாக அவன் ஒரு விருந்து வைக்கட்டும், அந்த விருந்துல நாம போய் அவனுக்கு நாம் ஒரு மொய்யாக அதை செய்வோம் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தான். இன்னைக்கு அது எல்லாம் போய் இன்னைக்கு எப்படியே மாறி போச்சு. மொய்க்காக.